அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 16/1/2025 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த காற்று சுழற்சியானது இந்திய பெருங்கடலில் நீடித்து 13 தேதிகளில் நல்ல உச்சபட்ச மழைகளாக ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கொடுத்த நிலையில் அது வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி வட மாவட்டங்களில் அவ்வப்போது ஆங்காங்கே இருந்தாலும் சற்று விலகக்கூடும் என ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் நேற்றைக்கு தென் கடலோர பகுதிகள், அதாவது தெற்கு டெல்டாவின் ஒட்டிய பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், வட உள் மாவட்டங்களில் லேசான தூறல் மேகமூட்டத்தோடு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காணப்பட்டது. இது இதன் காரணமாக நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இந்த உயரழுத்த பிடியிலிருந்து வரக்கூடிய வறண்ட காற்றும் மற்றும் அதாவது வடகிழக்கு திசையிலிருந்து அடுத்து கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று அவ்வப்போது உள்ளீடு குறுக்கீடுகளால் ஆங்காங்கே ஒரு மேகமூட்டமும் ஒரு மிதமான தூறல், லேசான தூறல், ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்தது. இந்த சுற்றின் மழையானது கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த குளிரலை காற்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகத்தின் ஊடாக தற்பொழுது பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் ஒரு வறண்ட வானிலையாகவோ இன்று வந்து பார்த்திங்கன்னா நிலவக்கூடும். கிட்டத்தட்ட அந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி சென்று சுழன்று வருகிறது. அந்த மாலத்தீவை ஒட்டிய நிகழ்வு வந்து தற்பொழுது கிழக்கு நோக்கி அவ்வப்போது நகரத் தொடங்கி தெற்கு பகுதியாக, இலங்கைக்கு தெற்கு பகுதியாக நீடித்து வருகிறது. இது வரும் மணி நேரங்களில் சுமத்ரா தீவு அருகே உள்ள அந்த சுழற்சிகளோடு இணைப்பை பெற்று மீண்டும் இப்போ தற்பொழுது அந்த ஓரிரு நாட்கள் இடைவெளி கொடுக்கும் இந்த சூழ்நிலையில் 18 தேதிக்கு மாலைக்கு பிறகு அல்லது இரவாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை தொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது கடலோர மாவட்டங்களில் சற்று கனமழை பொழிவாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த சுற்று ஏற்கனவே கொடுத்தது பார்த்தீங்களா அதே போல் அப்படின்ற மாதிரி இருக்கும் என ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அந்த மழைப்பொழிவானது இதை விட சற்று கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் உள் மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று மழை கனமழை ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது அவ்வப்போது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே சென்று அடுத்து கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து இந்த சுற்று விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 18, 19 உச்சபட்ச மழைப்பொழிவு ஆங்காங்கே ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பாதிக்கும் மழைகளாக இருக்க வாய்ப்பில்லை. கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி அவ்வப்போது பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், நாகை, மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சை, தென்கடலோரங்களில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராமநாதபுரத்திற்கு கனமழை வாய்ப்பு. அடுத்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் திண்டுக்கல், தேனி பகுதிகள் மற்றும் கோவை, இப்படி அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே கனமழை அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மணி நேரங்களில் அது எந்த மாதிரி ஒரு மாறுதல் கொடுக்கும் என எதிர்பார்க்கும் என்றது நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுப்போம். கண்டிப்பாக வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். வானிலையோடு இணைந்திருந்தால் அந்த பணிகளை மேற்கொள்ள அன்போடு வேண்டுகிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு சுற்றுமழை, இந்த மழை குளிர்காலம் சுற்றுமழை இருக்கிறது என்ப சொல்லிட்டு இருக்க அந்த வேலையிலே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்காத இருந்த சூழ்நிலையில் தங்களுடைய அறுவடையை மேற்கொண்டிருப்பீங்க. அதனால் ஒரு இடையூறு விளைவித்து சில இடங்களில் ஒரு பயிர்களை நினைத்திருக்கும் அப்படின்ற மாதிரி சாய்க்கக்கூடிய ஒரு காற்றுகள் லைட்டாக கொடுத்து மழைப்பொழிவு அப்படின்றது தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களை கொடுத்திருந்தது. இந்த அடுத்த வரும் சுற்றும் வந்து பார்த்திங்கன்னா 19, 20 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்னு இருக்கிற நிலைமையில், அதாவது 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அந்த மழைப்பொழிவு. தென் மாவட்டம் மற்றும் தெற்கு டெல்டா அதே மாதிரி படிப்படியாக மழைப்பொழிவானது விலகும். 22, 23 ஒரு குழப்பமான வானிலை இருந்தாலும் 23 தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவ காற்று மழையானது படிப்படியாக விலகத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கணக்கு முடிவடைஞ்சிருச்சு ஏற்கனவே. அந்த மழை சுற்று இந்த 2024 முதல் 2025 அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு காலகட்டங்கள் நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நாம் இந்த சேனல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த மாத இறுதிக்குள்ளே விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று. இந்த மாத இறுதி நாட்களில் அடுத்த ஒரு நிகழ்வுகள் உருவாகி வருவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வந்து நமக்கு மழைப்பொழிவை ஏறி கொடுக்கிறது என்றது நம்ம பார்க்கணும். இது வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த டெல்டாவின் தெற்கு ஒட்டிய தென் மாவட்டங்கள் பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று நேற்று அறிவித்திருக்கிறோம். அது வானிலையோடு இணைந்திருந்து தங்களுடைய பணிகளை மேற்கொள்ள அன்போடு விழைகிறேன். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.